பார்த்தீங்களா எவ்வளோ பக்காவாக மேக்கப் போட்டு ரெடி ஆகிட்டா. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணு. இன்னும் யாரும் வரல, வந்தீங்கன்னா ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் தட்டி விடுங்க. இவ பேசுவா, யாருன்னு பார்க்குறீங்களா? இவ பேசுவா. நீ பேசினே அங்கிள் வந்துடுறேன், சரியா? யாரா வந்தாங்கன்னா இங்கே காட்டுவாங்க. ஹாய் சொல்லு. ஃபோனை தட்டிக்கியா? ஃபோன் வாங்க காசு இல்லை, சரியா? இதுக்கோ கை இங்கே வச்சுக்கிறது பாரு. இப்படி குச்சின்னு பேசு. உன்னை குச்சிக்கோ, அங்கிள் வந்துடுறேன், உடனே வந்துடுறேன். குச்சினே வந்துடுறேன்.
Hi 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 guys, நாங்கெல்லாம் வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்.
குச்சிக்கோ வந்துடுற.
இதுக்கு நான் கையிலேயே பூச்சிக்கிறான் தான். என்ன போயிட்டு வந்தீங்க?
வந்துட்டேன் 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 வந்துட்டேன். ஒரு என்ன சொல்றது,
நிச்சயதார்த்தம்
நிச்சயம் இங்கிலீஷ்ல
தெரியல.
தெரியல, எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதுப்பா, நாங்கள் தமிழ் பசங்கப்பா. சொல்லு, தமிழ் பிள்ளைங்கோ சொல்லு.
நாங்க உருது போலுங்கோ.
அப்படி சொல்லக்கூடாது, தமிழ் பிள்ளைங்கோ.
ஹாய் பாருங்க காய்ஸ், ரொம்ப காமெடி பண்றாரு.
காமெடி பண்றாரு. எங்க அண்ணன் லூசு வரல,
எங்க அண்ணன் லூசு, அப்பமா வரும்.
எங்க பார்த்துட்டு வரக்கூடா. ஹாய் காய்ஸ், எல்லாம் கிளம்பியாச்சு.
அவனுக்கு தெரிஞ்சா வருவான்.
எல்லாமே ட்ரெஸ்லாம் அயன் பண்ணி சட்டெல்லாம் போட்டு கிளம்பியாச்சு. நர்ஸாக இருக்கும் மச்சானுக்கு, அதுக்கு போயிட்டே இருக்கோம்.
இப்போ நாங்க எங்க இருக்கோம்னா இப்போ நாங்க எங்க இருக்கோம்னா மொட்டை மாடியில இருக்கோம். அங்கிள் மூடிடுங்க,
முடியலம்மா?
வெயில் அடிக்குது.
ஆ அப்பா சூப்பராக தெரியுது இப்போதான். ஜியா கீழே முந்திர போகிற ஜியா.
சொன்னல,
எவ்வளோ எவ்வளோ நல்லா நீங்கள் சொல்லுங்க கைஸ், மெசேஜில் தட்டி விடுங்க.
சீக்கிரம் சொல்லுங்க, நல்லா இருக்காரா நல்லா இல்லையான்னு. என்ன பண்ணீங்க?
ஒழிஞ்சிக்கினேன், யாரும் ஒன்றும் வரல, ஒன்றும் கமாண்ட் அடிக்கல.
டக்குன்னு சொல்லுங்க காய்ஸ்.
டக்குன்னு சொல்லுங்க, நாங்கள் ரெண்டு பேரில் யாரும் நல்லா இருக்கோன்னு.
ஆ
நான் நான் இவ்வளோ வேணா தூக்கி வேணா காட்டுறேன், பாருங்க, நாங்கள் ரெண்டு பேரில் யாரும் நல்லா இருக்கோம்.
ஐயோ அம்மா போதும்.
சொல், யாராச்சும் ஒரு ஒரு ஆளாக தான் காய்ஸ் சொல்லும்.
ம் கரெக்டாக சொல்லுப்பா, யாராவது ஒருத்தர் தான் சொல்லணும்.
ஆமாம்.
ம் பாப்பா நீ தான் நல்லா இருக்கியா? ஹாய் சொல்லு
ஹாய். ஒரு நிமிஷம் காய்ஸ், நான் எங்கள் அண்ணனை போய் கூப்பிட்டுறேன்.
பாப்பா.
அவர் இருக்கா, இவர்கிட்ட பேசினிருங்க.
அவங்க அண்ணனை கூப்பிட்டு வந்தா நான் பேசிட்டு இருக்கணுமா? ஹாய் பாப்பா, ஹாய் சொல்லிட்டு ஹாய் சொல்கிறாங்க பாரு. இங்க வா. அது அவங்க அண்ணனை கூப்பிட போகுது.
ஹாய்.
நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் எங்கள் அண்ணனை கூட போகிறேன், போயிட்டு வந்தாலும் சொல்லிட்டு போய்.
நான் எங்கள் அண்ணனை கூட போகிறேன், போயிட்டு வரேன்.
ம் ஒரே நிச்சயதார்த்தம், மச்சானுக்கு நிச்சயதார்த்தம். அதனால் எல்லாம் கிளம்பிட்டே இருக்கோம். கிளம்பிட்டேன், நான் கிளம்பிட்டேன். சட்டை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க காய்ஸ். ஓகே பாப்பா, அவ கீழே போயிட்டா, கீழே போயிட்டா, வருவா. வெயில் செம்ம வெயில். நேற்று இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்? இப்போ கோயம்புத்தூரில் தான் இருக்கோம். நானும் ஒரு ஒரு வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன் கோயம்புத்தூரில் இருக்கோன்னு. நேற்று மழை பெய்கிற மாதிரி சூப்பராக இருந்தது கிளைமேட்டு. அண்ணா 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 ப்ரோ, தமிழ் ஆச்சுன்னா கொஞ்சம் சூப்பராக இருக்கும், படிக்கிறதுக்கு ஈஸி, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வரா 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 வந்துட்டா. ட்ரெஸ்ஸு பார்த்தீங்களா? நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு. நீ அங்கே நில்லு, நான் காட்டுறேன். நான் இவ ட்ரெஸ்ஸை மட்டும் காட்டுறேன், அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இருங்க, பேக் கேமராவில் காட்டுறேன். விஜயா இங்கே வா, மேலே வா, ஒரு நிமிஷம். தெரியல மேலே எப்படின்னு. இது எவ்வளோ அழகாக இருக்குதா, க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? என் பேர் மின் ஆச், மின்னுன்னுவாங்க ஷார்ட்டாக மின்னு, எம்ஐஎன்என்யூ மின்னு. எவ்வளோ அழகாக இருக்கால. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் அடிங்க.
ஹாய்
ஹாய் சொல்லு, சொல்லு, பிடிச்சிருக்கான்னு கேளு. நீ நீ பேசு, கேட்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கே நின்று பேசு. அது ஏதோ பேச வருது. ஆ பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அண்ணன் வந்து வரலையாம்மா,
ம்
அதனால ஏதோ
சொல்லு.
நினச்சிக்காதீங்க.
அவங்க அண்ணன் வரலையா?
அவன் நாளைக்கு வருவான். அவன் விளாண்டுருக்கான் கீழே. சரிங்களா காய்ஸ்?
சரிங்களா காய்ஸ்? ஓகேங்களா காய்ஸ்? எவ்வளோ பேசு பார்த்தீங்களே. அதுக்கும் ஒரு சேனல் இருக்குது தெரியுங்களா? உங்கள் சேனல் பேர் சொல்லு ஜியா.
எங்கள் சேனல் பேர் பேரு Mohammed Ali three eighty.
Support பண்ணுங்க சொல்லு.
சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
என்னோட வீடியோ பாருங்க, நல்லாயிருக்கும். அங்கே நின்று பேசு,
என்னோட வீடியோ பாருங்க, நல்லா இருக்கும்.
சரியா? கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சூப்பராக இருக்க பாப்பான்னு சொல்கிறாங்க. தேங்க்ஸ்ன்னு சொல்லு. அங்கே நில், அங்கே நில்லு, நான் உன்னை அவுட் காட்டுறேன்.
Thanks
அங்கே நின்று பேசினே இரு. சூப் ம் thank you.
thanks thank you.
Dress நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும்.
ஓகே
சரியா? நில்லு, ஒழுங்கா ஸ்டெடியாக நில்லு. கை கீழே போடு, அந்த கை கீழே போடு. ட்ரெஸ் நல்லா இருக்கா சொல்லுங்க காய்ஸ். இவ்வளோ அழகா இருக்கால? பார்த்தீங்களா, ஸ்டைலாக நிற்கிறா. சிரிப்பு தான் உடனே ஸ்டைலுன்னு சொன்னோடனே. புதுசாக நம்ம சேனலுக்கு யாராவது வந்தோன்னா சப்போர்ட் பண்ணுங்க, சரியா?
சரி, பாய் காய்ஸ்,
ஃப்ரண்ட் கேமரா இருக்கா சொல்கிறேன், போதும்.
பாய் காய்ஸ்.
ம்
நாங்கள் குளிக்க போனோம், திரும்பி ரெடி ஆயிடும்.
அது பா எத்தனை வாட்டி குளிப்ப, எத்தனை வாட்டி குளிப்பேன்னு நான் கேட்குறேன், சொல்லு.
என்ன பண்ணுறீங்கப்ப?
எத்தனை வாட்டி குளிப்பேன்?
சரி காய்ஸ், உங்களுக்கு சொல்கிறேன்.
ஏன் காற்று வருது? லைட்டாக திறந்துடலாமா? இரு, காற்று சுத்தமாக வருது,
பார்த்து
காற்று வருது. ஏன் மெசேஜ் மதிப்பாக இந்த செய்தி நிறைய காட்டு.
கைஸ் என்ன போடணுமோ கொஞ்சம் தமிழில் போடுங்க.
கண்டிப்பாக
ஏன்னா எங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது. எனக்கு கூட இல்லை, இவருக்கு கூட படிக்க தெரியாது.
அசிங்க பத்திர தமிழில் பண்ணுங்கிறதுல இருக்கு. ஜியா, நீ உன் சேனல் சப்போர்ட் பண்ண சொன்னல, அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களா? அவங்க சேனல் பேர் இன்னொரு அடி சொல்று.
Mohammed Ali three eighty.
உன் வீடியோலாம் ஷேர் பண்ணுங்க சொல்லு,
உங்கள் வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்க. நான் இப்போதான் கற்றுக்கிறேன், எங்கள் அங்கிள் தான் ஓப்பன் பண்ணி கொடுத்தாருன்னு சொல்லாத.
நான் இப்போதான் கற்றுக்கிறேன்.
அது ஓகே பாப்பான்றாங்க பாரு, ஓகே சொல்லு நீங்கள்.
ஓகே, டிங் டிங் டிங்.
ம் போதும் போதும், ஆ போதும் போதும் போதும், ரொம்ப போதும். கதவு ரொம்ப இருட்டாகுது, அதனால தான்.
ஹாய் காய்ஸ்,
சாப்பிட்டாச்சா கேளு. எல்லாம் காலைல டிஃபன் முடிச்சிட்டிங்களா?
சாப்பிட்டாயிச்சா காய்ஸ்?
நாங்கள் சாப்பிட்டோம். நாங்கள் என்ன சாப்பிட்டோம்? பூரி சாப்பிட்டோம்.
சாப்பிட்டாச்சா காய்ஸ் நீங்கள்?
நாங்கள் பூரி சாப்பிட்டோம். சூப்பர் சூப்பராக பேசுகிற பாப்பா, thank you சொல்லு.
Thank you.
நில்லு, ஒரு இடத்துல கரெக்டாக நின்று பேசு. திறக்காத கதவு விட்டுட்டு ஃபோனு கீழே வந்துடும் அங்கிள். அப்புறம் ஃபோன் வாங்குறதுக்கு திருப்பி அங்கிள் கடங்காரன் ஆகிடுவேன்.
Hi hi bye guys.
அது போதும். பாய் பாய் போ போ பாய் சொல்லிச்சு, ஆனால் போகல. அது இங்கே தான் நிற்குது, மறைஞ்சு நிற்குதா? அது மறைஞ்சு நிற்குதா?
Bye guys, நான் கீழே போறேன்.
கீழெல்லாம் போகாது, இங்கே தான் இருக்கும். நான் போகிற வரைக்கும் இருச்சியா? அது சப்பல் சவுண்டு இதில் காட்டி போதன் போகிற மாதிரி சீன் போடுது, ஆனால் போகாது. அங்கிள் கூட தான் இருக்கும்.
அம்மினானி
நீ போயிட்டு உங்கள் அப்பா ஃபோனில் பாரு. இங்கே எடுத்து உங்கள் அப்பா ஃபோனை வீடியோ போடுவோம். உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு வா, அங்கிள் லைவ் போகிறான்னு சொல்லிட்டு வா.
ஒரே நிமிஷம். என்னது என்ன சொல்லணும்?
போயிட்டு வா. இருங்க கைஸ், ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
அதான் அம்மா அம்மா கிட்ட என்ன சொல்லணும்?
ஆ எதுவுமே சொல்லாத போ.
கைஸ் அது போயிட்டு வர வரைக்கும் நான் பேசின்னு இருக்கேன் உங்ககிட்ட. ஓகே காய்ஸ், நீங்க சாப்பிட்டீங்களா காய்ஸ்? நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சரி நில்லுங்க, எங்க அங்கிள் வந்து வந்துடுவாங்க. சாப்பிட்டீங்களா காய்ஸ்?
குழந்தை சாப்பிட்டாச்சான்னு கேட்குது. ம்
சாப்பிட்டீங்களா காய்ஸ்?
ட்ரெஸ்ஸு க்யூட்டாக இருக்கா கேளு.
ட்ரெஸ் கியூட்டாக்கா?
நான் க்யூட்டாக இருக்கேனா?
நான் இது டான்ஸ்க்கு வாங்கினேன் காய்ஸ்.
ம் அவங்க ஸ்கூலில் டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ணாங்க போலுது, அப்போ வாங்கிச்சான் ட்ரெஸ். அது சொல்லுது டான்ஸ் டான்ஸ் டான்ஸுக்கு வாங்கின காய்ஸ் அப்படின்னு.
காய்ஸ் அவருக்கு பேச வராது. டான்ஸ் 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 வச்சுனே போவாரு.
திக்கு வாய் காய்ஸ் சொல்லு. திக்கு வாய்
திக்குவாய் காய்ஸ் அவருக்கு.
திக்கு வாய்.
சரி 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 hi guys, bye guys.
ஹாய் பாப்பா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, hi Hi சொல்லு. வா நின்று பேசு. ஹாய். அங்கே வா, ஃபோனு கீழே வந்துடும்.
Hi hi hi.
இப்படியே நில்லு, ஒரு இடத்துல நில்லு.
எத்தனை ஹாய் காய்ஸ் சொல்றது?
சொல்லணும், ஹாய்ன்னு சொல்லணும். கேட்குறாங்கல்ல,
இப்போ என்னது?
அதுதான் ஹாய் தான். ஹாய் பாப்பா சொல்லு. ஹாய் பாப்பான்னு வந்துருக்குது.
ஹாய் காய்ஸ். அதுக்கடுத்தது
தெரியலையே. ஹாய் ஹாய் மட்டும் புரியுது, ஆனால் அது என்னன்னு தெரியலங்க பக்கத்தில். நீங்கள் தமிழில் டைப் பண்ணுங்க ப்ளீஸ். சொல்லு.
தமிழை டேக் பண்ணுங்க ப்ளீஸ், எங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது.
நான் பெரிய கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பொண்ணாலும் நான் படிப்பேன் சொல்லு. படிக்க தெரியாதுன்னு சொல்லணும். நீ படிப்ப.
இப்போ
இப்போ நான் எத்தனை படிக்கிற? செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க.
நான் படிப்பேன், ஆனால் இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறேன், படிக்க வராது.
கொஞ்சம் கற்றுக்க.
நான் கற்றுப்பேன் படிக்க.
ம்
மிஸ் இன்னும் ஸ்கூல் மிஸ் சொல்லி தர மாட்டாங்க படிக்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, அது சும்மா சொல்லு. அப்படிலாம் சொல்லக்கூடாது, சொல்லிக் கொடுக்க மாட்டாங்கன்னு சும்மா சொல்லுங்க. அது ஏதோ பேசுது. அப்புறம் மிஸ் பார்த்தானா திட்ட மாட்டாங்க உன்னை. ஆ
இங்க சொல்றது மிஸ்ஸுக்கு தெரியுமா?
ஆ ஏன் தெரியாது? இது ஊரே பார்ப்பாங்க, மிஸ்ஸுக்கு தெரியாதா? பாப்பா என்ன படிக்கிற சொல்லு, என்ன படிக்கிற, எத்தனை கிளாஸ் படிக்கிற?
நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் இப்பதான் போக போறேன்.
இப்போ தேர்டு, செகண்ட் முடிச்சு தேர்டு போக போறாங்க. ம்.
இவருக்கு இவரு அப்பப்போ காமெடி பண்ணின்னு இருக்காரு. எல்லாம் என்ன சொன்னாலும் அதுக்கு காமெடியே பண்ணின்னு இருக்காரு. எங்க அண்ணன் பைத்தியம் மாதிரி
அவங்க அண்ணா பைத்தியக்காரன் மாதிரி பண்ணணும்.
அப்பப்போ சிக்ஷனே கிடப்பாருங்களே.
சிரிப்பு வந்தா நீ சொல்றது சிரிப்பு தான் வரும். அவங்களே சிரிப்பாங்க நீ பேசுறது.
அப்படியா காய்ஸ்?
நான் சிரிக்க மாட்டேனா?
இது என்னது கீழே உட்காரு? தமிழ்ல ஒருத்தவங்க ட்ரோல் பண்ணிருக்காங்க
லவ்லியா ஜாலியா இருக்க.
அப்படின்னா அப்ப இது
மா மா
மா யாருமா?
நீ தான் மா. என்னம்மா பண்ற அப்படின்றாங்களா? என்னம்மா
ஹாய் காய்ஸ், C bye guys. எனக்கு தூக்கம் வருது, நான் கீழே போகிறேன்.
தூக்கம் போக கூடாது. படிக்கிறியா பாப்பா? ஆமா சொல்லு, படிக்கிறேன் சொல்லு.
ஆமா ஆமா படிக்கிறேன்.
படிக்கிறேன். செகண்ட் ஸ்டாண்டர்ட் போ, செகண்ட்லேருந்து தேர்டு போக போகிறாங்க.
செகண்ட்லேருந்து தேர்டு போக போகிறேன்.
ஃபோர்த்து ஃபிஃப்த்துலாம் போயிட்டுனா இங்கிலீஷ் தாறுமாறாக பேசுவாங்க. அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அப்படிலாம் இல்லை
நான் சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்கள் சாப்பிட்டாச்சு, ஒம்பது மணிக்கெலாம் சாப்பிட்டாச்சு. ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று கிளம்பியே ஆயிடுச்சு. பன்னெண்டரை மணிக்கு போகணுன்னு சொன்னாங்க, இங்கேயே ஆயிடுச்சு. எப்போ கிளம்புவாங்கன்னு தெரியாது. கிளம்புனா அவங்க கூடயே போக வேண்டியது தான்.
சரி காய்ஸ், நாங்கள் நான் கொஞ்சம் நான் கொஞ்ச நேரம் கீழே போயிட்டு கீழே போயிட்டு வரேன் நான்.
இங்கே தான் நம்ம கோயம்புத்தூரில் தான் இருக்கேன். கோயம்புத்தூரில் யார் யார் இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். சரிங்களா?
சரி காய்ஸ். காய்ஸ் என் பேர் பாப்பா இல்லை, என் பேர் ஜியா ஃபாத்திமா.
நீ
அன்னைக்கெல்லாம் சொல்லியிருந்தல
அன்னைக்கு தான் சொல்லி, நீ பாப்பா தான்.
நீ மட்டும்தான். அப்படி அப்படி நீங்களே தான் பாப்பா.
நான் பாப்பா.
உங்க உங்க அம்மாக்கு நீங்க பாப்பா
எங்க அம்மாக்கு நான் பாப்பா தான். நீ குழந்தைல்ல. இது சொல்லுது நான் பாப்பாவான். எங்க அம்மாக்கு நான் பாப்பா தான், உங்க அம்மாக்கு நீ பாப்பா, எனக்கும் நீ பாப்பா. நீங்க ராஜேஸ்வரி
இல்ல. ராஜேஸ்வரியா
அக்கா, ஆண்டியா அக்கா, அக்கான்னு சொல்லு, யாருன்னு தெரியாது. ஹாய் அக்கான்னு சொல்லு. ராஜேஸ்வரி அக்கா.
ஆயக்கா ஆயக்கா அக்கா பாருங்கக்கா, தொல்லை குத்துட்டு இருக்காரு. போறனால போட மாட்றாரு.
தொல்லை கொடுத்துட்டு இருக்காராண்ணா.
பாய் பாய்.
சரி போ, போறியா போ போ போ, அங்கிள் கோச்சிங் போ. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. மெசேஜ் வருதுல, படிக்கணும்ல.
Hi hi hi. அவங்களும் மூணு மூணு ஹாய் அனுப்பிச்சிருக்காங்க. அப்போ நம்மளும் மூணு ஹாய் தானே சொல்லுவோம்.
சொல்லு. மூணாயிரம். Hi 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 hi.
ஹா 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 ஹாய்.
அது அவங்க ஆயா கூப்பிட்றாங்களா, அதனால போகுது கைஸ். அவங்க பாட்டி கூப்பிட்றாங்க. நேற்றுலாம் சூப்பராக இருந்தது வயசு கோயம்புத்தூர்ல. ஆனால் இன்னைக்கு ரொம்ப வெயில் மாதிரியே தெரியுது, ரொம்ப அனல் அடிக்கிறதா என்னன்னு தெரியல. Okay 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 okay. கல்லு சதக்கி வச்சு கைஸ், நம்ம வீடியோ இப்போ முன்ன மாதிரி பிக்கப்பே இல்லை கைஸ், ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. என்னன்னே தெரில. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நானூறு ஐநூறு தான், நானூறு ஐநூறு பேர் தான் பார்க்குறாங்க. அதுக்கு மேலே வீடியோ சுத்தமாக ஃபுல்லாக சுத்தமாக டவுன். பார்ப்போம் என்றைக்கு தான் போகுதுன்னு பார்ப்போம். நம்மளும் விடாமல் ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோவாவது, எவ்வளோ வேலை இருந்தாலும் ரெண்டு வீடியோவாவது கம்பல்சரி அப்டேட் பண்ணிட்டு பண்ணிகிட்டே தான் இருக்கோம். பார்ப்போம். சுத்தமாக வியூவர்ஸே கிடையாது கைஸ் வீடியோவுக்கு. லைவ்ல மட்டும் ஒரு நாலாயிரம், எவ்வளோ நேரம் போகிறோன்னா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் வராங்க லைவ்ல மட்டும். இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி லைவ்லேயும் சுத்தமாக வர மாட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு ஓகேவா தெரியுது லைவ். பார்ப்போம். நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம முய முயற்சியை வேஸ்ட் பண்ணாமல் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். இருந்தாலும் பார்ப்போம், சப்போர்ட் பண்ணுங்க சரியா? வீடியோ வியூவர்ஸே பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கோம். ஏதாவது எப்பயாவது போகாமல் இருக்காது, கண்டிப்பாக போவோம். போகும்போது அந்த சந்தோஷங்கள் வரதான் செய்யும். சுத்தமாக டவுன் ஆகிடுச்சு கேஸ், அதுவே கொஞ்சம் கடுப்பாகுது. என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம். நான் வண்டிக்கே போனாலும் சரி, ஒரு டைம் கிடைக்கும் போது மதியான டைமில் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பண்ணிவிடுவேன் தினைக்கும். அதனால தான் என்னோடய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக யூனிஃபார்ம்லேயே தான் இருப்பேன். ஏன்னா டிரைவர் யூனிஃபார்ம்லேயே தான் பண்ணி எப்பவுமே யூனிஃபார்மோட தான் இருக்கணும். இல்லைன்னா அது கேஸ் போடுவாங்கல்ல யூனிஃபார்ம் இல்லாமல் ஓட்டினா. அதனால் நம்ம எப்பவுமே நம்ம கம்பல்சரி நம்ம உடம்புல காக்கி சட்டை எப்பவுமே இருந்துனே தான் இருக்கும். கரெக்டாக இருந்தாங்கன்னா அவங்க பிடிக்க மாட்டாங்க. நம்ம யூனிஃபார்ம்லாம் இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக கேஸ் போடுவாங்க. அதனால் நம்ம வந்து கரெக்டாக வச்சுப்போம் எல்லாமே. பர்ஃபெக்டாக இருந்தால் நம்மக்கிட்டே வர மாட்டாங்கல்ல. அதனால்.
Guys, உங்ககிட்ட என்னலாம் சொன்னாரு?
நான் உன்னை திட்டின்னு இருந்தேன் எல்லாரும், அந்த பைத்தியம் போயிடுச்சு, இப்போதான் திரும்பி வந்துக்குது அந்த பைத்தியம் அப்படின்னு.
நீங்க தான் பைத்தியம்.
ஆமாம், நான் பைத்தியம், நீ லூசு.
ஆ வச்சுக்கோங்க. அப்ப நீங்க மட்டும் என்ன டைட்டா?
அதான் சொல்கிறேன்ல, நான் பைத்தியம், நீ லூசு.
சு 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 சு.
ஏய் அப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத, கீழே வந்துடுவ. வளையெல்லாம் பார்த்தீங்களா, பக்கா போடணும், மேட்ச் மேட்ச் வேறு போட்டுன்னு இருக்கா. ட்ரெஸ்ஸுக்கு ஆட்ட ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற வளையெல்லாம் போட்டிருக்கா.
Hi guys, bye guys.
சரி காய்ஸ், லைவை முடிச்சிக்கலாம்னு பார்க்குறேன், முடியல, எரியுது ரொம்ப. சரியா?
சரி guys, இப்போ வச்சிடலாம்.
அது அது இல்லை, அது இல்லை. சரி ஓகே, பாய் பாய் சொல்லு.
Bye guys.
Bye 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 bye.
Bye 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 bye. Hi guys, bye guys.
கல்லு மேலே சதக்கி வச்சு.
Bye. மம்மி.